சார், நீங்க நீங்க சொல்றீங்க நீங்க சரியான பாதையில போயின்னு இருக்கீங்க. ஆனா மக்கள் பாத்தீங்க அப்படின்னா இருபத்தோரு தொகுதியில வந்து உங்களுக்கு டெபாசிட் எடுத்திருக்காங்க, டெபாசிட் வரல அவங்களுக்கு. இது எப்படி சரியான பாதை நீங்க சொல்றீங்க?
நேச்சுரலுங்கண்ணா, நேச்சுரல். ரெண்டாயிரத்தி பதினாலுல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளரை பாருங்க. இதற்கு முன்பு தமிழகத்துல பாருங்க, தமிழகத்துல டெபாசிட்னா பதினாறு புள்ளி ஆறு பதினேழு சதவீத வாக்கு வங்கி வாங்கணும். ஐம்பது ஆண்டு காலமாக அரசியல் இருக்கக்கூடிய கட்சிகளே இன்னைக்கு தமிழகத்துல ஏழு ஏழு இடத்துல டெபாசிட் இழந்திருக்காங்களே. ஆட்சியில ஐந்து முறை இருந்தவங்க டெபாசிட் இழந்திருக்காங்களே. முதலமைச்சராக ஐந்து முறை இருந்தவர்கள் தமிழகத்துல டெபாசிட் இழந்திருக்கிறாங்களே. அது நடந்திருக்கல, அதை நடத்தி காட்டியது பாரதிய ஜனதா கட்சி தானே, தேசிய ஜனநாயக கூட்டணி தானே. அதனால் உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்கு வங்கி overall eleven point five percent இருக்குன்னா சில இடத்துல டெபாசிட் கண்டிப்பா போயிருக்கு. ஆனா டெபாசிட் மினிமமே சிக்ஸ்டீன் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட். அது கோயம்புத்தூர் மாதிரி ஒரு கோட்டையில அதிமுக ஜஸ்ட் டெபாசிட் வாங்கியிருக்காங்க, புள்ளி நான்கு சதவீதம் எக்ஸ்ட்ரா வாங்கி வாங்கியிருக்காங்க. அதனால் இதையெல்லாம் நாங்கள் கவலைப்பட போவது கிடையாது. எங்களுடைய பயணத்துல இதெல்லாம் ஒரு மைல்கல்லா தான் பார்க்கிறோம். முதல்ல பதினேழு பர்சன்ட் தாண்டுங்க, அப்புறம் முப்பது பர்சன்ட் போங்க. அதனால் இதை பாட்டு நாங்கள் எதற்கு வருத்தப்படணுமா?
தேசிய அளவுல இந்திய அலையன்ஸை வந்து பாரதிய ஜனதா கட்சி அண்டர்
இப்போ அண்டர் எஸ்டிமேட் பண்ணலனா நான் சொல்ற கட்சி பேர்லாம் நோட் பண்ணிக்கங்க. தமிழகத்துல இத்தனை கட்சிகள், திமுக, காங்கிரஸ், vck, கம்யூனிஸ்ட், கொங்கு கட்சி, அதை தாண்டி ஒரு ஒரு ஊரா போங்கண்ணா, இத்தனை கட்சிகள் சேர்ந்து india முழுவதும் இவர்கள் ஒன்றாக இணைந்து பாரதிய ஜனதா கட்சி பெற்ற எம்பிய இந்தி கூட்டணி பெறல. எங்க கூட்டணி விடுங்கண்ணா, பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் பெற்றிருக்கக்கூடிய எம்பி இருநூத்தி நாற்பது. இந்தி கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வரக்கூடாது என்று தடுப்பதற்காக இவ்வளவு பெரிய கூட்டணி அமைச்சார். அவர்கள் பெற்றிருக்கக்கூடிய மொத்த எம்பி இருநூத்தி முப்பத்தி ஒன்னு. சோ இந்தி கூட்டணி பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்பிக்களை அவங்களால ஓவர்டேக் பண்ண முடியல. அதான் மக்கள் கொடுத்திருக்கக்கூடிய மெசேஜ். அதே நேரத்தில் உங்களுக்கு தெரியும், கொரோனா பெருந்தொற்றுக்கு பிறகு உலகத்துல எந்த கட்சியும் தன்னுடைய ஆட்சியை தக்க வைக்கல. ட்ரம்ப் அவர்கள் ஆரம்பிச்சு ஐரோப்பிய நாடுகள் போங்க, யாருமே ஆட்சியை தக்க வைக்கல கொரோனாக்கு பிறகு. ஆனா கொரோனாக்கு பிறகு தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை தக்க வைத்திருக்கின்றோம். அதுவும் இந்தியால பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு பிறகு மூன்றாவது முறையாக modi அவர்கள் பிரதமராக வந்திருக்கின்றார்கள் என்பது சாதனை தானுங்கண்ணா. அவங்க அத்தனை கட்சி சேர்ந்து எங்க ஒரு கட்சியினுடைய எம்பி அவங்களால ஓவர்டேக் பண்ண முடியல. இதை நாங்கள் சாதனையாகத்தான் பார்க்கின்றோம். அதே நேரத்தில் லாசஸ் நடந்திருக்கு, யூபியில எங்களுடைய எண்ணிக்கை குறைந்திருக்கிறது. நிச்சயமா அது காஸ் ஆஃப் கன்சர்ன். அதற்கான காரணத்தை எங்களுடைய தலைவர்கள் ஆராய்வார்கள், சரி செய்வார்கள். ராஜஸ்தான்ல பதினோரு இடத்தை நாங்க விட்டு கொடுத்திருக்கோம். போன முறை இருபத்தஞ்சு, இந்த முறை பதினாலு. அதற்கான காரணத்தை ஆராய போறோம். Mumbai யில எங்களுடைய வின்னிங் கம்மியா இருக்கு, அதற்கான காரணத்தை ஆராயிரோம். மகாராஷ்டிரால பதினெட்டுக்கு வந்திருக்கோம், கூட்டணியாக பாரதிய ஜனதா கட்சி குறைந்திருக்கு, அதற்கான காரணத்தை ஆராயிரோம். அதே நேரத்தில் நாங்கள் சந்தோஷப்படுவது tamilnadu பாரதிய ஜனதா கட்சிகளுக்கு இன்ஸ்பிரேஷன், ஒரிசால ஆட்சிக்கு வந்திருக்கு. ஒரிசால இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக மாண்புமிகு நவீன் பட்நாயக் அவர்களுடைய ஆட்சி. இருபத்தி ஐந்து ஆண்டுகள் பாரதிய ஜனதா கட்சி பொறுமையாக காத்திருந்து இரண்டாயிரத்தி நான்கிலிருந்து பாருங்க, பூஜ்ஜியம் சீட்டு, ஒரு சீட்டு, மூணு சீட்டு, எட்டு சீட்டுன்னு வந்து இன்னைக்கு ஒரிசால பதினெட்டு எம்பிக்களை பெற்று தனி பெரும்பான்மையோடு ஒரிசால ஆட்சி அமைக்கிறோம். இதுதான் இந்த லெசன்ல எலெக்ஷன்ல வந்திருக்கக்கூடிய பெரிய லெசனுங்க. அதனால அது தமிழகத்துல ஒரு நாள் அது நடக்கும். பொறுமையா இருக்கணும், வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதனால் இதையெல்லாம் இவ்வளவு பாசிட்டிவா பார்க்கிறோம். அருணாச்சல பிரதேசம் மூன்றாவது முறையாக ஆட்சியை தக்க வச்சிருக்கிறோம். இதையெல்லாம் இந்த தேர்தல் நடந்திருக்கக்கூடிய விஷயங்கள். ஆனால் எங்களை பொறுத்தவரை எங்கே தவறு நடந்திருக்கோ சரி பண்றோம். மக்கள் கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பை தலைவணங்கி ஏற்றிருக்கிறோம். யூபியில அவ்வளவு கம்மியா இருக்கக்கூடாது, ஆயிருக்கு. அதற்கான காரணத்தை கண்டுபிடிச்சு தலைவர்கள் சரி செய்வாங்க. மகாராஷ்டிராவில் அவ்வளவு ஆயிருக்கூடாது, நாங்க ஆட்சியில் இருக்கோம், ஆயிருக்கு, அதை சரி பண்றோம். மக்களுடைய தீர்ப்பை காலையில தேவேந்திர பட்னவிஸ் அவங்க பிரஸ் மீட்ல சொன்னாங்க, தலைவணங்கி ஏற்றுக்கொள்கின்றோம் என்று. அதனால் இவ்வளவு விஷயங்கள் இந்த நாட்டுக்குள்ள நடந்திருக்கு. அதனால் அதையும் நம்ம நல்லதா பார்த்துதாங்க ஆகணும்.